Hello praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 21வது வசனம். கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின் வைத்து போனார். பிரியமானவர்களே, இந்த நாளிலேயும் கூட ஆண்டவர் எதற்காக பாடுபட்டார், நாம் எதற்காக அதை தியானிக்க வேண்டும் என்று, அது எதற்காக நமக்கு தேவைப்படுகிறது என்று கேட்கும்போது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் கூட தன்னுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ பேர் அவருக்கு எதிராக அவரை கொலை செய்யும்படியாக அவரை மூஞ்சியிலே துப்பினார்கள், வாரினாலே அடித்தார்கள், முள்ளினாலே கிரீடத்தை பண்ணி தலையில வைத்து அடித்து அவருடைய தலையை சேதப்படுத்தினார்கள், கண்கள் பாதிக்கப்பட்டது, ஈட்டினாலே குத்தப்பட்டார், ஆணிகளால் கடாவப்பட்டார். எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் தன்னை அடித்தவர்களை, தன்னை கொலை செய்கிறவர்களை, தன்னை குத்தினவர்களை, அவர்களுக்கு விரோதமாக அவர் ஒன்றும் பேசாமல் வாய் திறவாத ஆட்டை போல இருந்தார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்காக வென்றால், அது நமக்கு ஒரு முன் மாதிரியாக, அவர் எப்படி எல்லா பாடுகளையும் சகித்து தனக்கு ஆண்டவர் பிதாவாகிய தேவன் கொடுத்ததான கட்டளையை, திட்டத்தை நிறைவேற்றி ஜனங்களுக்கு பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து மீட்பை ஏற்படுத்தி கொண்டு கொடுத்து விட்டு போனாரோ, அதே போல் நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும் போது பொறுமையோடே சகித்தால் அதனாலே என்ன கீர்த்தி உண்டு? நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோடே சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியாயிருக்கும், பிரியமாயிருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் குற்றம் செய்து அதற்குண்டான தண்டனையை நாம் பெறுவோம் என்றால் அதனாலே நம் ஆண்டவருக்கு பிரியம் ஏற்படாது. நாம் நன்மை செய்து பாடுபடும்போது அந்த பாடுகளை பொறுமையோடு சகித்தால் அதுதான் தேவனுக்கு முன்பாக பிரியமாயிருக்கிறதா இருக்கிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதான எல்லா கஷ்டங்கள், பாடுகள், வேதனைகள் எல்லாம் நிரந்தரமானவைகள் அல்ல. சீக்கிரமாக நம்மை விட்டு அவை கடந்து போகும், ஒழிந்து போகும் என்று பார்க்கிறோம். ஆனாலும் இடையில ஏற்படுகிறதான பாடுகளை நாம் பொறுமையோடு சகித்தால் தேவனுடைய பார்வையில் என்னைப் போலவே இவன் தன்னுடைய எல்லா பாடுகளையும் சகித்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லி நம்மேல் பிரியம் வைக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் நம்முடைய முன்னிலைமையை காட்டிலும் பின்னிலைமையை இரண்டத்தனையான ஆசீர்வாதமுடைய பிள்ளைகளாய் நம்மை மாற்ற வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே ஆண்டவர் தன்னுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றும்படியாகவே நம்மை ஆண்டவர் அழைத்திருக்கிறார், நம்மை முன்குறித்திருக்கிறார். ஆண்டவரை பின்பற்றுவோம், அவருடைய அடிச்சுவடுகளை, அவருடைய சத்தியத்திலே நாம் நடப்போம். கர்த்தர் நம்மோடு கூட அந்த பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பு நேசித்தான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலேயும் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்காக பாடுபட்டு நாங்கள் உம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படியாக எங்களுக்கு ஒரு மாதிரியை பின் வைத்து போனீர் என்று பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலையும் கூட நாங்களும் கூட எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் நன்மை செய்து தீமையை அனுபவித்தால் அதற்கு நீர் மிகவும் பிரியமாக இருக்கிறீர். குற்றஞ்செய்து பாடு தண்டனையை அனுபவிக்காதபடிக்கு நாங்கள் குற்றமில்லாமல் உமக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் நடக்கத்தக்கதாக பாடுகள் வந்தாலும் அதை பொறுமையோடு சகித்து கொண்டு வாழ்கிறவர்களாக எங்களை மாற்றுவீராக. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்து எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட வந்து பெரிய காரியம் செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு காப்பாடு இயேசு கிறிஸ்து கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
நாமத்தின் மூலமாய்
ஆமென், ஆமென்.